வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. நம்ம செய்ய வேண்டிய பணி ரொம்ப நிறையா இருக்குதுங்க. ஏன்னா திடீர்னு லட்டுல மாட்டு கொழுப்பு வந்துருச்சு, மாடம்மாவை பற்றியெல்லாம் பேசணும். அதனால நெம்புகோல் ரொம்ப முக்கியம். தொடர்ந்து உங்களோட ஆதரவை கொடுத்துக்கிட்டே இருங்க. நீங்கள் ஆதரவு அளிக்க வேண்டிய UPI ID, QR code இதுதான். கிடக்கிறது கிடக்கட்டும்னு கிளவியை தூக்கி மனையில் வச்ச கதையா ஊருக்குள்ள அத்தனை பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போது நம்ம நாயுடுகாருக்கு மட்டும் பிஜேபி பிரச்சனை ஏன் புதுசாக எழுதிட்டு வந்தாருன்னு தெரியல. கடந்த 5 வருஷமா தான் இந்த லட்டுல மாட்டு கொழுப்பு கலந்துருந்தாங்களா, இல்லை அதுக்கு முன்னாடி இருந்தே இது நடந்துட்டு இருந்தான்னு கேட்டால் யாருக்கும் தெரியாது. பெருமாள் நினைச்சாலே கண்டுபிடிக்க முடியாத இந்த விஷயத்த நம்ம சிஎம் கண்டுபிடிச்சிருக்காரு. அந்த மாநிலத்தோட சிஎம்முக்கு கண்டிப்பாக நம்ம பாராட்ட தெரிவிக்கிறோம். நீங்கள் கண்டுபிடிங்க, நல்ல விஷயம்தான். ஏன்னா மக்களோட நம்பிக்கையில விளையாடக்கூடாது. கடந்த 10 வருஷமா மாடு தான் இந்தியாக்குள்ள அவ்வளவு பெரிய பிரச்சனையாவே இருந்துச்சு. மாட்டுக்கறியை வச்சிருந்தா கொன்றுவோம், கோமியத்தையும் சாணியும் எம்புட்டு வேணாலும் புடிச்சுக்கலாம், அது மருந்து. இப்படி மாடு சார்ந்த விஷயங்கள் வட இந்தியா ஃபுல்லாக போயிட்டு இருக்கிறச்ச தென்னிந்தியாக்குள்ள வராமலா இருக்கும். ஏன்னா பிஜேபி இங்கேயும் தான் இருக்கு, கூட மாடை கூட்டிட்டு வராமலா இருப்பாங்க. எங்க தமிழ்நாட்டிலையும் மாடு வந்து ரொம்ப நாளாச்சுங்க. இப்ப ஆந்திராக்குள்ளேயே மாட்டோட கொழுப்பு இவ்வளோ பூதாகரமா மாறும்னு தெரியாம போயிடுச்சு. ஒரு 15 நாளைக்கு முன்னாடி ஆந்திராவில் வரலாறு காணாத அளவுக்கு வெள்ளம் புரட்டி போட்டுருச்சு. இப்போ அந்த வெள்ளம் வந்துட்டு போனதோட பிரச்சனையெல்லாம் சார்ட் அவுட் பண்ணிட்டாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஆனால் இப்போ இருக்கிற பெரும் பிரச்சனை இந்த மாட்டு கொழுப்பு லட்டுவும் தான். நான் சாப்பிட்ட லட்டுல மாட்டு கொழுப்பு கலந்துருப்பாங்களா இல்லையா அப்படிங்கிறது சாப்பிட்ட எந்த பக்தருக்கும் தெரியாது. ஒருவேளை பக்தர்கள் மேலே ரொம்ப பேரன்பு கொண்டு இருந்தாங்க அப்படின்னா பழையபடியே எதையும் மிக்ஸ் பண்ணாம நெய்யை ஊற்றி அப்படியே பியூரா கொடுத்துருந்துருக்கலாம். அதை சாப்பிட்டப்ப கூட யாருக்கும் வாந்தி பேதியெல்லாம் வந்திருக்காது. இந்த நியூஸை கேட்டதுமே எல்லாமே வந்திருக்கும். இப்போ நம்ம ஆளுங்க என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, இனி திருப்பதி போனால் லட்டு வாங்குறதுக்கே பயந்தானுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க விலை கம்மியாக இருக்கும், யாராவது போனீங்கன்னா வாங்கிட்டு வாங்க, சாப்பிட்றதுக்கு நிறைய பேர் இருக்கும். உள்ளபடியே இந்த மாட்டு கொழுப்புங்கிறது அசிங்கமா நல்லதாங்கிறது தெரியலைங்க. ஆனால் ஒண்ணுங்க, சத்யராஜ் சார் மாட்டுக்கறி சாப்பிட சொன்னது தப்புன்னு ஒரு ரவிக்கு தெரிஞ்சிருக்கு. தமிழ்நாட்டில் ரவிகளால தான் எப்பவுமே பிரச்சனைங்கிறது நமக்கு தான் தெரியும். இந்த ரவி என்ன சொல்றாருன்னா, மாடம்மா அப்படின்னு சொல்றாரு.
மாட்டுக்கறியை நான் சாப்பிட்டா தப்பா, பாலாக சாப்பிட்டா ரைட்டு, கறியாக சாப்பிட்டா தப்பான்னு கேட்குறாரு. அதான் அதோடைய கண்டென்ட்டு.
ஆமா சார்.
உங்கள் அம்மா உனக்கு தாய்ப்பால் கொடுத்து வளர்த்தாங்க, உங்கள் அம்மா செத்து போயிட்டாங்க, உங்கள் அம்மா வெட்டி துண்டு போட்டு சமைச்சா சாப்பிடுவோம் மிஸ்டர் சத்யராஜ். உங்கள் அப்பன் தான் உன்னை பெத்தான், உங்கள் அப்பன் தான் உன்னை வளர்த்தான், அவனை வெட்டி சாப்பிடு. இல்லை உன் பிள்ளைங்க வந்து அவங்க அம்மாவை வெட்டி கூறு போட்டு குழம்பு வச்சு சாப்பிடுவாங்களா? பிரியாணி பண்ணி சாப்பிடலாமா? பசுவோட நிறைய சதப்பத்தா இருக்கும்ல எருமை மாடு, ஏன் எருமை மாடை சாப்பிட மாட்டாங்கிற சத்யராஜ்? எருமை மாடி சாப்பிடு, பசு மாட்டி சாப்பிடு. நீ எருமை மாடு, நீ எருமை மாடு, நீ எருமை மாடு.
அதாவது மாடு மானு கத்தும், அம்மானு கூட கத்தாது. அந்த மாடு இவருக்கு அம்மாவாயிருச்சுங்க. அதுவும் எப்படிப்பட்ட அம்மானு தெரியுங்களா? அதெல்லாம் டிஸ்கிரைபே பண்ண முடியாதுங்க. அந்த அம்மா மாட்டுக்கு ஒரு புள்ள கண்ணுக்குட்டி பிறக்குங்க. அந்த அந்த கண்ணுக்குட்டிக்கு தான் பால் கொடுக்கணும்னு அந்த அம்மா மாட்டுக்கு மடி இருக்கும். அந்த அம்மா மாடு என்ன பண்ணும், தனக்கு பிறந்த கண்ணுக்குட்டியை எட்டி உதச்சிட்டு ஓடி வந்து பால் கேன் கிட்ட நின்னுக்கும். என்ன அதிசயம்னு பாருங்க, யாரும் எதுவும் பண்ண தேவையில்லை, பால் கேன்ல தானா பால் அருவியா கொட்டும். உடனே அந்த பால்காரும் நிறைய பால் வருதே, வேஸ்டா போகக்கூடாதுன்னு சொல்லி மாடம்மா கொடுத்த பாலை வாங்குங்கம்மா அப்படின்னு வீடு வீடா கொடுப்பாரு. இந்த மாடம்மா கொடுத்த பாலை நம்ம அம்மா எல்லாம் வாங்கி ரவி மாதிரி இருக்கிற ஆட்களுக்கெல்லாம் கொடுத்து வளர்த்தி விட்டாங்க. அது ஒரு மிருகம், அது கன்சீவ் ஆகுது, கண்ணுக்குட்டி போடுது, அதுக்கு பால் சுரக்குது, அது அந்த கண்ணுக்குட்டிக்காக பால் சுரக்குது, அவ்வளோதான். அது என்ன ஒத்த கால்லையா நிற்குது? இல்லை இல்லை, இந்த மாட்டுக்காரனுக்கு மட்டும்தான் நான் பால் கொடுப்பேன் அப்படின்னு. சரி, அதையும் மீறி மனுஷங்களுக்கு மட்டும்தான் பால் கொடுப்பேன்னு அது ஒத்த காலில் நிற்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதை கழுத்துல கட்டி போடாம தான் பால் கறந்து பாருங்களேன். அதையும் தாண்டி அந்த மாட்டுக்காரனை தவிர வேற யாராவது அந்த மடியை தொட்டு பாருங்களேன். போய் பாருங்கப்பா, பாருங்க, உங்க மாடம்மா தானே கொடுக்குது, வாங்கிக்க வேண்டியதானே. மாட்டுக்கிட்ட எந்த பர்மிஷனும் வாங்காம அதை கட்டி போட்டு கறக்க வேண்டியது, கறந்ததை தண்ணி ஊற்றி விற்க வேண்டியது, அது கெட்டு போனதை தயிர்னு அதை தனியாக விற்க வேண்டியது, அதை தயிரோட அடுத்த ப்ராசஸ் போனால் நெய்யாகும்னா அதை ஊற்றி நல்லா சாப்பிட வேண்டியது. இதெல்லாம் மாட்டுக்கிட்ட கேட்டு தான் பண்ணீங்களா? பர்மிஷன் கொடுத்துருச்சா மாடு? அப்புறம் ரவி, ஏன் எப்பவுமே இப்படி ஆஃப் பாயிலாவே சுற்றிட்டு இருக்கீங்க? உடனே அந்த ரவியை சொன்னியா, நீ இந்த ரவியை தான் சொன்ன, இல்லை எல்லா ரவியும் சொன்னியான்னு என்னையும் சேர்த்து கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுறாதீங்க. எந்த ரவியோட மூளையில நெய் மட்டும்தான் நல்லது, கறி கெட்டதுன்னு உதிச்சிருக்கோ அந்த ரவியைத்தான் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன். ஆக்சுவலா இப்போ வருதுல்ல பால், அது உங்க மாடம்மா கொடுக்குற பாலே இல்லை, எல்லாம் டென்மார்க்ல இருந்து வர மம்மிஸ் கொடுக்கறதுங்க. ஏங்க மாடெல்லாம் ஜெர்சி பசுவா மாறி வருஷம் எவ்வளவாச்சு? இப்பெல்லாம் நாட்டு மாட்டு பால்னு தனியா சொல்லி தான் வித்தாகணும். அதாவது எங்க மாடம்மா பால் அப்படின்னு ஸ்பெஷலா ஒரு லைனை போட்டு தான் வித்தாகணும். அதுவும் விலை ஜாஸ்தியா வச்சுதான் விற்கணும். ஏன்னா மாடு கம்மியாக தான் பால் கொடுக்கும். ஏன்னா அந்த மாட்டுக்கு வர பால் கண்ணுக்குட்டிக்கு மட்டும்தான், நீ போடுற புள்ளக்குட்டிக்கெல்லாம் கிடையாது. நம்ம புள்ளக்குட்டிக்கெல்லாம் தனியாக இம்போர்ட் பண்ண ஜெர்சி பசு பால் தான். இன்னொரு விஷயம் தெரியுமா?
அந்த ஜெர்சி பசுவை இங்க யாரும் அடிச்சு சாப்பிட்றதே கிடையாது. நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா பால் தர மம்மி அம்மாவை நம்ம ஆளுங்க பத்திரமா தான் பார்த்துக்கிறாங்க. ஆனா பீஃப் எக்ஸ்போர்ட்ல இந்தியா தான் நம்பர் 1. பீஃப்னா என்னன்னு தெரியுமா? பீஃபுங்க, பீஃப் மோடியே சொல்லியிருக்காரு. பீஃப் என்றால் மாட்டிறைச்சி. அதுல கோமாதாவும் வருவாங்க, கோமாதாவோட ஹஸ்பண்டும் வருவாங்க, ஐ மீன் எருதுகளும் வருவார்கள். அதுல எருமைகள் மட்டும் வருவதே கிடையாது. ஏன்னா போத்திறைச்சி அப்படின்னு நம்ம ஆளுங்க தனியா வித்துட்டு இருக்காங்க, அது பீஃப்ல வராது. இப்ப சொல்லுங்க, நீங்க கும்பிடுற மாடம்மாவை, அதாவது உங்களுக்கு பால் கொடுக்கிற மாடம்மாவை கொன்னு ஏற்றுமதி பண்ணது யாரு? ஏனுங்க ரவி, சத்யராஜ் என்ன சொல்லியிருக்காரு? என்ன சொல்லியிருக்காரு? மாட்டிறைச்சி கிடைச்சா சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்காரு. எருமை கறி கிடைச்சா சாப்பிட மாட்டோன்னு யாராவது ஒத்த காலில் நின்னாங்களா? எல்லாரும் எல்லாத்தையும் சாப்பிட்டுதாங்க இருக்கோம். மாட்டை கேட்டுட்டும் வெட்டுறதில்ல, மாட்டை கேட்டுட்டும் கறக்கறதில்ல. ஏங்க என்னதாங்க உங்களுக்கு பிரச்சனை? மாட்டை காப்பாற்றணுமா, இல்லை பாலை காப்பாற்றணுமா, இல்லை மனுஷனை தான் கொல்லணுமா? ஏங்க ஒட்டக கறி ஒரு நாட்டில் சாப்பிடுவாங்க, சைனால வேற ஒன்றா சாப்பிடுவாங்க. அப்படி ஒவ்வொரு நாடுகள்லையும் ஒவ்வொன்று சாப்பிடுவாங்க. எங்க உணவு பழக்க வழக்கம் அப்படிங்கிறது தனி மனித உரிமையை சார்ந்ததுங்க. அதில் சாமிக்கெல்லாம் எந்த வேலையும் கிடையாது. இன்னும் நீங்கள் ஆழமாக போய் பார்த்தீங்கன்னா உங்கள் சாமிங்கெல்லாம் என்ன சாப்பிட்டாங்கங்கிறது உங்களுக்கே நல்லா தெளிவாகவே தெரியும். ஆரம்பத்தில் புத்தர் மட்டும்தாங்க மாட்டை கொல்லாதீங்கன்னு சொன்னார். உங்களுக்கு மதமும் தெளிவாக தெரியல, மாடை பற்றியும் தெளிவாக தெரியல. அவன் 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 வேலையை பார்த்துட்டு போகலாம், அடுத்த வந்தட்டை பற்றி நமக்கு என்னங்க கவலை? பிரியப்பட்டா என்கிட்ட இருக்கிற சாப்பாடை ஷேர் பண்ணுவோம். அதை தாண்டி நீ அதைத்தான் சாப்பிடணும் இதைத்தான் சாப்பிடணும்னு சொல்றதுக்கு நான் யாரு? ஆனால் இம்போர்ட்டட் பண்ண ஜெர்சி மம்மிகளையெல்லாம் நல்லா பத்திரமா மாட்டு தனவத்தில் தான் கட்டி வச்சிருக்காங்க. உங்களுக்கு இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்னன்னு தெரியுமா? அவங்களுக்கு ஏசி இருக்கு, கொசுவலை இருக்கு, அப்படி பயங்கரமா அவங்கள பத்திரமா தான் பாத்துக்கிறாங்க. ஏன் தெரியுமா? அண்ணன் சாப்பிட்ற சோறே இம்போர்ட் மம்மி கொடுக்குற பால் மட்டும்தான். நாங்க சாப்பிட்றோம், நீங்களும் சாப்பிட்றீங்க. நீங்க சாப்பிட்டா மாடம்மாக்கு ரொம்ப நல்லது, நாங்க மாடு சாப்பிட்டா எங்க அம்மாக்கு நல்லதுன்னு சொல்லி போயிட வேண்டியதானே. இந்த மாடும் மாட்டு அரசியலும் மாட்டு கொழுப்பும் இன்னைக்கு வந்த இந்த லட்டுவும் இன்னைக்கோட முடிஞ்சிருவா போகுது. இது 2000 வருஷத்தோட கதை. இன்னைக்கு வாட்ஸ்அப்ல அப்டேட்டா வந்திருக்கு. ஒருவேளை ஏஐ காலத்துல கூட என்ன பேச போறீங்க? எங்க மாட்டு மம்மி தாடா எங்களுக்கு தெய்வம், எங்களுக்கு கிடைக்கிற பாலே எங்க மாட்டு மம்மி கொடுக்குற பால் தாண்டா அப்படின்னு தான் சொல்ல போறீங்க. அப்புறம் சந்திரபாபு காரு, ஆந்திரா மலையில பயங்கரமா அடி வாங்கியிருக்கு, நீங்க ஹைடெக்கான சிஎம்னு நீங்களே நிறைய தடவை சொல்லியிருக்கீங்க. நான் டெக்னாலஜியை இப்படி காப்பாற்றி போடுவேன் அப்படி காப்பாற்றி போடுவேனெல்லாம் சொல்லியிருக்கீங்க. லட்டுல மாட்டு கொழுப்பு புது டெக்னாலஜியெல்லாம் யூஸ் பண்ணலைங்க.
பழைய உளுத்து போன கதை தான். மறுபடியும் அதே மாட்டு அரசியல் இந்தியாக்குள்ள. கூட்டணி வச்சதுனாலேயே நீங்களும் இந்த வேலையை பார்க்கணும்னு எந்த அவசியமே இல்லையே. நாம கொஞ்சம் ஆரோக்கியமான அரசியலை இந்தியாவுக்கு சொல்லி கொடுப்போம். இது மாநில கட்சியோட கடமை மட்டும் இல்லை, உரிமையும் கூட. நீங்க இங்க தமிழ்நாட்டுக்கு பக்கத்துல தான் இருக்கீங்க. திராவிட காத்து கொஞ்சம் அடிக்கும். அதை அடிக்கணும்னா இனிமே நான் சந்திரபாபு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி பாருங்க. இந்த மாட்டுக்கொழுப்பை பற்றி பேசிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் உங்களுக்கு டைமே இருக்காது. அப்பதான் இந்த தேவையில்லாத நியூஸ் எல்லாம் நிப்பாட்டிட்டு மாணவர்களுக்கு என்ன பண்ணலாம், ஸ்கூலுக்கு எப்படி டெவலப் பண்ணலாம், மகளிரை எப்படி டெவலப் பண்ணலாம், மாநில வளர்ச்சிக்கு என்ன பண்ணலாம்னு யோசிப்பீங்க. அதுக்காக தாங்க சொல்கிறேன், நான் இனி சந்திரபாபு மட்டுமே அப்படின்னு சொல்லி பாருங்க, உங்கள் அரசியலே மாறும். நம்ம வளர்ச்சியை பற்றி மட்டும்தான் பேசணும். இந்த கொழுப்பு விஷயத்தை பற்றியெல்லாம் கொழுப்படுத்தவங்க பேசிக்குவாங்க. நமக்கு நம்ம மாநில மக்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் செய்வீங்கிற நம்பிக்கையோட டெய்லியும் பேசுவோம். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.